இந்தியா எந்த ஆண்டும் இல்லாத மாதிரி இந்த ஆண்டு அதிகப்படியான மிசைல் டெஸ்ட் பண்ணியிருக்கு. அதில் பிரம்மோஸ் என்ஜின்ற ஒரு மிசைலு, அப்புறம் அக்னி பிரைமு, அக்னி ஃபைவ் பண்ணிருக்கு. இப்போ ரீசெண்டாக டெஸ்ட் பண்ணது என்னன்னா கே சீரீஸில் வர K four submarine launched ballistic மிசைலில் இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி காட்டியிருக்காங்க. இதோட ரேஞ்சு மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்குள்ள இருக்குன்னு சொல்லப்படுது. இது இந்தியாவுக்கு ஒரு செகண்ட் ஸ்ட்ரைக்குக்காக தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த மிசைலை நியூக்ளியர் ட்ரையாடுக்காக தான் வச்சிருக்காங்க. அதாவது செகண்ட் ஸ்ட்ரைக்கு தான் யூஸ் பண்ணுவாங்களே தவிர எப்பவும் முதல்ல யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால இந்த மிசைல் இந்தியாவுக்கு ஒரு பேருதவியாக இருக்குன்னு சொல்லப்படுது. அதாவது சப்மரைன் மூலியமா லான்ச் பண்ணக்கூடிய, அதாவது இந்த மிசைலை ஐஎன்எஸ் அரிகாந்த்ன்ற நீர்மூழ்கி கப்பலில் தான் யூஸ் பண்றதா சொல்லப்படுது. இந்த ஐஎன்எஸ் அரிகாந்த் நீர்மூழ்கி கப்பல்ன்றது ஒரு அட்வான்ஸ்டான நீர்மூழ்கி கப்பல். அதுல இருந்து யூஸ் பண்ணக்கூடியது தான் இது. இந்த மிசைல் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லப்படுது. ஏன்னா ஒரு நாட்டுக்கு மிக முக்கியமானது என்னன்னா ஒரு நியூக்ளியர் இருந்தால் அது மூணு திசையில இருக்கணும். அதாவது அதாவது வானம், நிலம், அப்புறம் கடல் வழி மூணுல இருக்குன்னு. இந்தியா கிட்ட அந்த மூணுல இருக்கு. நியூக்ளியர் ட்ரையாடுன்னு சொல்லுவாங்க அது பேர். அது இந்தியா கிட்ட இருக்கு. அதனால இது செகண்ட் ஸ்ட்ரைக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து கே ஃபைவ் எல்லாம் வரப்போகுது. இந்த இந்தியா இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக K four missile test பண்ண பற்றி நீங்கள் என்ன கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.